நயினார் நாகேந்திரன் சர்ச்சை பேச்சுக்கு நடிகை த்ரிஷா தக்க பதிலடி கொடுத்துள்ளார். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அரசியலில் விஜய்க்கு அனுபவம் இல்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், விஜய் தன் வீட்டில் இருந்து வெளியே வர வேண்டும், முதலில் த்ரிஷா வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என அவர் கூறியது, அரசியல் சண்டையில் த்ரிஷாவை ஏன் இழுக்க வேண்டும், ஒரு பெண்ணை பற்றி இந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசியிருக்கக் கூடாது என பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. இந்நிலையில் அவமரியாதையை சும்மா விட முடியாது என்று கூறி தன் வக்கீல் நோட்டீஸை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார் த்ரிஷா. அதில் என் கிளையன்ட் பற்றி மீடியாவில் மோசமாக கருத்து வலம் வருவது குறித்து மாநில அரசியலில் உயர்ந்த பதவியில் இருக்கும் ஒருவர் இது போன்று மோசமாக பேசுவார் என்று என் கிளையன்ட் எதிர்பார்க்கவே இல்லை என்றும், எந்த அரசியல் கட்சி உடனும் தொடர்பு இல்லை என்றும், எந்த கட்சியிலும் தொடர்புபடுத்திக் கொள்ளும் எண்ணமும் இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் என் கிளையண்டை அவரின் கலைக்காகத்தானே அறியப்பட வேண்டுமே தவிர எந்த அரசியல் விவகாரத்திற்காக இல்லை என்றும், அதிலும் குறிப்பாக பர்சனல் லைஃப் பற்றி பொதுவெளியில் விவாதம் செய்யக்கூடாது என்றும், உயர் பதவியில் உள்ளவர்கள் பொதுவெளியில் பேசும்போது பொறுப்புடன் பேச வேண்டும் எனவும், என் கிளையண்ட்டுக்கு தொடர்பே இல்லாத விஷயங்களில் அவரின் பெயரை இழுக்கக்கூடாது என்றும் அதில் கூறியிருக்கிறார். மேலும் நோட்டீஸை பார்த்தவர்கள் கூறியிருப்பதாவது, தற்போது கூட நயினார் நாகேந்திரனின் பெயரை குறிப்பிடாமல் எச்சரிக்கை விடுத்திருப்பதிலிருந்தே உங்களின் நல்ல குணம் தெரிகிறது என்றும், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினால் மட்டும் போதாது, அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நயினார் நாகேந்திரன் தன் பேச்சுக்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.